சொர்க்கம் மதுவிலே, சொர்க்கம் அழகிலே, மது தரும் சுகம் அதில் வரும் நிஜம் நிஜம். இன்பம் இரவுதான், அது எல்லாம் உறவுதான். இன்பம் இரவுதான், எல்லாம் உறவுதான். காதல் ஒரு கீதம், அதை கண்டேன் ஒரு இடம். போனால் அவள் போனா, நான் பார்த்தேன் நூறிடம். காதல் ஒரு கீதம், அதை கண்டேன் ஒரு இடம். போனால் அவள் போனால், நான் பார்த்தேன் நூறிடம். குடிக்கின்ற அணைக்கின்றேன், நினைக்கிறேன் மற நினைத்ததை மறக்கிறேன்.
ம், அப்படியே வை.
சொர்க்கம் மதுவிலே, சொர்க்கம் அழகிலே, மது தரும் சுகம் அதில் வரும் நிஜம். இன்பம் இரவுதான், எல்லாம் உறவுதான். பாலில் பழம் போல இந்த பாவை கொஞ்சுவார். பள்ளி வர சொல்லி இந்த போதை இந்த தோகை கொஞ்சுவார். பாலில் பழம் போல இந்த பாவை கொஞ்சுவார். பள்ளில் வர சொல்லி இந்த தோகை கொஞ்சுவார். மறந்தேன் மயக்கவா, இதற்கா நான் இணங்கவா. திராட்சை ரசம் ஊற்றி மந்தியை அணைக்கிறேன் செவ்வாய் இதழ் பெண்ணில் என்னையும் மூழ்கி கழிக்கிறேன். நடந்த நான் மறக்கவா, நடந்த நான் மறக்கவே. சொர்க்கம் மதுவிலே சொர்க்கம் அழகிலே தரும் சுகம் சுகம் எதில் வரும் நிஜம் நிஜம். இரண்டாம் இரவுதான் எல்லாம் உறவுதான்.
ஹாய் வியூவர்ஸ், இந்த சாங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ரெட் கலர் ஆட்டை தட்டி விடுங்க. கூடவே இந்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.